ராஜா சார் ராமசாமி முதலியார் அவர்கள் அவருடைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷன், கல்வி படிப்பு எல்லாமே மெட்ராஸ் மெட்ராஸ் பிரசிடென்சியில் மெட்ராஸில் வந்து தலைநகரத்தில் பண்ணுறாரு. பண்ணி முடிச்சுட்டு டைம்ஸ் அண்ட் கோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வணிகம் மற்றும் ட்ரேடிங் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து துபாஷ் மொழிபெயர்ப்பாளராக, ஒரு வணிகராக, ஒரு வர்த்தகராக அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். மிகப்பெரிய ஒரு பொருளை ஈட்டுறார். அவரோட உழைப்பால் வியாபாரம் பண்ணி நிறைய எக்ஸ்போர்ட் வெளிநாடுகளுக்கு பண்ணி வராங்க. முக்கியமாக இவர் வந்து ஏழை மக்களுடைய பசி எப்படின்னா இவருக்கு ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு கஷ்டப்படுவாராம். இந்த மாதிரி மக்கள் பசியிலே இருக்கிறாங்க, மக்கள் ஒரு வசதி இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு மருத்துவ வசதி இல்லாமல் இருக்கிறாங்க, தங்க கூட இடம் இல்லாமல் பிளாட்ஃபார்ம்ல தூங்குறவங்களை பார்க்கும்போது இவர் ரொம்ப மனம் மருந்து வரும். அதனால என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்னைக்கு கூட நீங்க மெட்ராஸ் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. அது எதற்கு நீங்க பாத்தீங்கன்னா ராஜா சார் ராமசாமி முதலியார் சௌட்ரி அப்படின்னு இருக்கும். சௌட்ரி அப்படின்னா சத்திரம்னு அர்த்தம் தமிழ்ல. அங்க என்னன்னா யாரு வேணாலும் அங்க வந்து சாப்பிட்டு தூங்கி உண்டு அவங்க பணிகளை மேற்கொள்ளலாம். அது அதுக்காக தன்னுடைய மனைவியினுடைய பேர் ராணி தையல் நாயகி அம்மா அவங்களுடைய பேர்ல தான் அந்த சத்திரம் வந்து ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த சத்திரம் இருநூறு வருஷம் கழிச்சு இன்னும் அந்த ஒரு கட்டின சத்திரம் வந்து இன்னும் குவாலிட்டியோட இருக்குது.